அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாத அமாவாசை. பொதுவாக எல்லா மாதத்துலேயுமே அமாவாசை வரும். அதில் குறிப்பாக ஒரு சில அமாவாசையை மட்டும்தாங்க நம்ம ரொம்ப சிறப்பாக நம்ம வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு அமாவாசை தான் இந்த மாசி அமாவாசைன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி 27ஆம் தேதியான வியாழக்கிழமை வந்திருக்கு. மாசி அமாவாசை தினத்தின் சிறப்புகள் மற்றும் பலன்கள் அப்படின்னு நம்ம எல்லாமே தெரிந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோருக்கான வழிபாடு செய்கிறது வழக்கம்தான். நம்ம முன்னோர்களை வழிபடுவதற்கான அற்புதமான முக்கியத்துவம் வாய்ந்த நாளும் இதுதான். இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த விஷயத்த தெரியாமல் கூட செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த அமாவாசை நாளில் ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு பாவம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இது போல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கூட நிச்சயமாக முன்னோருடைய ஆசீர்வாதமும் புண்ணிய பலனையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அமாவாசை நாட்களில் நீங்கள் தனி ஸ்பெஷலாக நான் இது மேற்கொள்வேன், இது என்னுடைய வழக்கம் அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி நம்ம போகிறோங்க. ஆனால் வெப்ப சுட்டரிக்கும் முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். அந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். இதில் நிறைய சிறப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட குறிப்பிட்டு இந்த மாசி அமாவாசை நாள் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு பார்த்தோம். சரி, இதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனையாகவே முடியுது, நிறைய தடங்கள் இருக்குது, அதெல்லாம் ஏன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்கான சரியான வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த மாசி அமாவாசை தினத்தில் அதிகாலையிலேயே நம்ம எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை மற்றும் ஆற்றங்கரையில் மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக இந்த நாளில் திதி சடங்குகளை முடித்த பிறகு தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க இந்த மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்க பூசணிக்காய் தொழில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் அதற்கு உரிய நேரத்தில் உடைப்பாங்க. இதை செய்வதால் தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபம் ஏற்படும் அப்படின்னும், ஏதாவது ஒரு வீண் செலவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதை தடுக்க முடியல, என்ன நான் சம்பாதிக்கக்கூடிய காசு எனக்கு சுப செலவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இது போல் ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அது நல்ல பலனை கொடுக்கும்.
இது மட்டும் இல்லாமல் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த நம்ம முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் போன்றவங்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கறதால நிச்சயமாக பித்ருக்களுடைய தோஷங்கள் பாவங்கள் இருந்தால் கூட அது கண்டிப்பாக நீங்கி போகும். அதே போல் நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடை நமக்கு அவர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால் மாசி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறத நம்ம தவறாமல் மேற்கொண்டுட்டு வர்றது நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்களும் திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் போன்றவை எல்லாமே தீரும் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஒரு சிலருடைய சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம். அதாவது திருமணங்கள் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். இது போன்ற சிக்கலை சந்திக்கக்கூடிய நபர்கள் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் எந்த வகையான தோஷத்தில் இருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறதால இது போல் சொல்கிறாங்க. சரி, இந்த மாசி மாத அமாவாசை, இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக மேஷராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசை நாள் மிகவும் நன்மை பயக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி பெற முடியும். நிதிநிலை கண்டிப்பாக மேம்படும். செல்வம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. உறவினர்களை சந்திக்க முடியும். நீங்கள் மத நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டுவீங்க. ஆன்மீகத்தில் சிறப்பு ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக மேம்படும். சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் நீண்ட காலமாக செய்ய முடியாத வேலையை கூட கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சுயமாக செய்து முடிப்பீங்க. அதே போல் அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயாவது பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் தீர்க்கப்படக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். மரியாதை அதிகரிக்கும். இது மக்களிடையே ஒரு பெரிய அடையாளமாக இருக்கும். செல்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நீங்கள் வேலை செய்தால் பதவி உயர்வு பற்றி அதிகமாக பேச்சு இருக்கலாம். வணிகத்தில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக மீனராசி. மாசி அமாவாசை அல்லது இந்த அமாவாசை நாட்களில் படிப்பில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய ராசிக்கு மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை கூட கண்டிப்பாக நீங்கள் முடிப்பீங்க. வேலையில் முன்னேற்றம் காண முடியும். உடல்நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். பெரிய நிதி லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்போடு செய்த வேலையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வணிகத்தில் வெற்றி பெற புதிய வாய்ப்புகள் இருக்குது. மனதில் உற்சாகம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அது இதயத்திற்கு வித்தியாசமான அமைதியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த அமாவாசை நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புனித வழிபாட்டு நாளாக நம்ம பார்க்குறோம். முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய இந்த நாள் பலவிதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கக்கூடியது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குத்தான் செய்யுது. மாசி மாத அமாவாசைக்கு அப்படின்னு ஒரு தனியான மகத்துவம் உண்டுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள் நீங்கி கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்தோடு வருகிறது என்பதை பொறுத்து நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம், சிரார்த்தம், புனித நீராடல், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றுக்கான பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தா நம்மளுடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதோடு அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த வருடத்திலையும் அப்படித்தான் நடக்க போகுதுங்க. மாசி மாத அமாவாசையான பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை வந்திருக்கு. இந்த நாளில் காலை 9:02 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 28ஆம் தேதி காலை 7:17 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. இந்த மாசி மாத அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்தோடு இணைந்து வருது அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தா 16,000 ஆண்டுகள் பித்ருக்களை சிரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன் கிடைக்கும். அதுவும் இந்த ஆண்டு mahashivarathiri கொண்டாட்டத்தின் முடிவாக மாசி அமாவாசை வருதுங்க. சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற கையோடு முன்னோர்களுக்கு தர்ப்பணமும் கொடுத்து அவர்களுடைய ஆசியும் பெற்றோம் அப்படின்னா பித்ரு தோஷத்தில் இருந்து கண்டிப்பாக நம்மளால் வெளிவர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நாளில் மாசி அமாவாசை விரதம் அந்த நாளில் அனுஷ்டிக்க நாம் மனதார நினைத்து வழிபட வேண்டும். மேலும் நம்மளால் முடிந்த அளவுக்கு தானம் செய்வதால் முன்னோர்களுடைய ஆத்மா நம் சாந்தி அடையும் அப்படின்னும், மற்றவர்களுடைய பசியை போக்கவோ அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய வகையிலோ தானம் அளிப்பது முன்னோர்களுக்கு மன நிறைவை பெற்றுக் கொடுக்கும். இதனால் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை அன்னைக்கு பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிரம்மாக்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்கும் அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யும் வழிபாடுகள் ஆகியவற்றை நாம் நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதா ஐதீகங்கள் சொல்லப்படுது. இந்த நாளில் பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் நம்ம அளிக்கக்கூடாது. சிரார்த்தம் காரியங்களை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு செய்தாதான் அது மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இதே போல் இந்த நாளில், இந்த அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நைவேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையும் நலத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை சனி பகவானுக்கு பித்ரு யோகமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபாடு செய்யலாம். மேலும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யலாம், எந்த ராசிக்கு நல்லது என பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.